அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரே வாரத்தில் எப்படி hemoglobin லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கிறதா இந்த முருங்கை இலையும் கருவேப்பிலை இலையும், இது ரெண்டு மட்டுமே போதும் உங்கள் hemoglobin லெவலை ஹை லெவலாக கொண்டு வரதுக்கு. நீங்கள் ஒரு வாரம் குடிச்சிட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, நான்வெஜ்ஜில் மட்டுமே இருக்கக்கூடிய 8 விதமான அமிலோ அமிலம் இந்த தேநீரில் இருக்குங்க. வயிறு சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிரும். மலச்சிக்கல் ப்ராப்ளம் வராது. முடி வந்து நல்லா வளருங்க. இப்போ நான் கொழுந்து இலையாக எடுத்திருக்கேன், முருங்கை இலை. இந்த மாதிரியே எடுத்துக்கோங்க. இதோட காம்பையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இலையில் எவ்வளோ சத்துக்கள் இருக்கோ அதே அளவுக்கு காம்புகள்லையும் இருக்குது. அதனால் நம்ம காம்புகளையும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. இயற்கையான முறையில் நீங்கள் எந்த soup குடித்தாலும் காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. அப்போ தான் ஃபுல் எஃபெக்டிவாக நல்லா கேட்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த ஒரு கைப்பிடி முருங்கை இலை எடுத்திருக்கேன். அந்த கொழுந்தில் இருக்க காம்பையும் நான் அப்படியே போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, இது மட்டுமே போதுங்க உங்கள் HP லெவலில் நார்மலாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. கருவேப்பிலையும் முருங்கை இலையும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. இது நல்லா கொதித்து வரும்போது வாசனை வந்து கமகமானு வரும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த தேநீர் வந்து குடிக்கலாம். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. தாராளமாக குடிக்கலாங்க. நேச்சுரலான கிடைக்கிற நமக்கு இந்த முருங்கை இலை வந்து ஒரு வரப்பிரசாதம். அதனால் தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். அது மட்டும் இல்லை, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தினமும் காலைல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்க பெல்லி ஃபேட் வந்து நல்லா சீக்கிரமாக கரைஞ்சி நீங்கள் ஸ்லிம்மாக ஒரு நல்ல வாய்ப்புங்க, பயன்படுத்திக்கோங்க. முக்கியமாக நிறைய பேர்த்துக்கு வர ப்ராப்ளம் கண் பார்வை குறைவுங்க. கொஞ்சம் வயசாகிடுச்சுனாவே கண்ணில் புற விழுகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதெல்லாம் தடுக்கக்கூடிய சக்தி இந்த தேநீருக்கு இருக்குது. மார்னிங் எழுந்தோடனே காஃபி tea குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிற கருவேப்பிலை முருங்கை இலையும் போட்டு ஒரு soup மாதிரி காலைல தேநீர் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் அன்றைக்கி நாள் முழுக்கவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பாக உடல் வந்து சோர்வு இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருப்பீங்க. இந்த தேநீர் நீங்கள் குடிச்சிட்டு வரனால சிறுநீரக சம்மந்தமான எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. இந்த முருங்கை இலையில் பார்த்தீங்கன்னா calcium, iron, vitamin B, vitamin B12ன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அதை பற்றி நான் வீடியோ முன்னாடியே போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வீடியோ போய் பாருங்கள். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்த உடனே அவங்களோட மொத்த அழகும் போயிடுங்க. தலைமுடி உதிர்தல், உடம்பு வந்து நல்லா வெயிட் போட்டுக்கிறோம். நம்ம பெல்லி ஃபேட்டை குறைக்கணும்னு நினச்சாலும் குறைக்க முடியாது. டெய்லி மார்னிங் எக்ஸசைஸ் பண்ண முடியாது. ஒரு வேலையை சுறுசுறுப்பாக செய்ய முடியாது. இதெல்லாம் மறுபடியும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி உங்கள் பழைய லைஃப்பை வாழணும், நம்ம ஸ்லிம்மாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு தேநீரை டெய்லி மார்னிங் குடிச்சிட்டு வாங்க. இந்த தேநீர் வந்து சுவை இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் இது குடிக்கும்போது ஒரு குட் ஸ்மெல் வரும். நீங்கள் இந்த வெறும் தேநீரை மட்டும் குடிக்காமல் இதோட அந்த முருங்கை இலையும் கருவேப்பிலையும் மென்று கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது கூட மாதுளம்பழமும் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். மாதுளம்பழமை நல்லா உரலில் போட்டு லைட்டாக இடிச்சு விட்டு அதுக்கப்புறம் சேர்த்துனீங்க அப்படின்னா அதெல்லாம் சாரெல்லாம் இறங்கி ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த தேநீர் இப்படி குடிக்கலான்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்ன அட்வைஸ் தான் நான் அவங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்.
இதை குடித்து பார்த்துட்டு உங்களுக்கு HP லெவல் எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தேநீர் இப்படி குடிக்கலான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் யாருக்கெல்லாம் HP லோவாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தேநீரை விடாமல் 1 வீக்காக வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். நீங்கள் செக் பண்ணியே பார்த்துக்கலாம். கன்சீவாக இருக்கவங்க குடிக்கலாமா வேணாமான்னு யோசிக்காதீங்க, தாராளமாக குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.